வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு super healthy weight gaining baby food recipe. இது வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுடைய வெயிட் வந்து நல்லா கடகடன்னு சூப்பராக இன்க்ரீஸ் ஆகும். ஒரே மாதத்தில் ரெண்டுலேருந்து மூணு கிலோ வரைக்கும் குழந்தைங்களோட வெயிட்டு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த super healthy weight gaining baby food செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சின்ன சைஸ் ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஆவியில் வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போது அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து ஆவியில் நல்லா வெந்து வர்றதுக்குள்ளே இன்னொரு சாஸ்பேன் வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்து இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. ராகி மாவை சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இது கஞ்சி மாதிரி நல்லா வெந்து வரட்டும். இப்போ இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பாதாம் எடுத்துகிட்டு அந்த வந்து நான் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த துருவின பாதாமையும் வந்து இது கூட சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் நட்ஸ் பவுடர் இருந்தால் கூட தாராளமாக சேர்த்து கொடுக்கலாம். இப்போது இது நல்லா ஒரு கஞ்சி மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். இப்போது நம்ம சேர்த்துருக்கிற இந்த ராகி கஞ்சி வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காக ஆரம்பித்த உடனே நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து மேலே இருக்கிற தோல் எல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து ஒரு மேஷரை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மசிச்சுட்டு நம்ம வேக வச்சுருக்கிற இந்த ராகி கஞ்சி கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ராகி வந்து பார்த்திங்க அப்படின்னா இரும்பு சத்து ரொம்ப அதிகம். குழந்தைங்களுக்கு நல்லா கொழுகொழுன்னு சூப்பராகவே வெயிட் கெய்னிங் ஆகும். ப்ளஸ் இது கூடவே இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவும் சேர்த்து கொடுக்கும்போது இன்னுமே குழந்தைங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகும். ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து ஆறு மாதத்துலேருந்தே குழந்தைங்களுக்கு டாக்டர் கொடுக்க சொல்லுவாங்க இந்த வெயிட் ஏறுறதுக்காக. இப்போ இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போ இது ராகி கஞ்சி கூட சேர்ந்து நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேஷர் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது கூட ஸ்வீட்னஸ்க்காக நான் வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன், நல்லா ஸ்வீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போது ஒரு மேஷர் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ராகி கஞ்சி கூட இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். அது வந்து குழந்தைங்களோட வாயில் வந்து தட்டுப்படாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டு இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு குழந்தைங்களுக்கு morning breakfast, lunch time, evening snacks டைம்னு நீங்கள் எப்போ வேணாலும் தாராளமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.